Church Bell Tamil முன்னூற்றி நாற்பது. இறை அன்பு பிறரன்பு அனைவருக்கும் முக்கிய பகுதி. ஆய்வு தொடர். விடுதலை பயண நூல் அதிகாரம் இருபது இறைவசனம் ஒன்று முதல் பதினேழு. அனைவருக்கும் முக்கிய பகுதி என்று சொல்வதால் அனைவரும் பின்பற்றி வருவது அன்பு கட்டளைகள் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவரவர் பின்பற்றும் முறைகள் செயல்கள் சில வித்தியாசங்கள் இருக்கலாம். உதாரணம், நீங்கள் போகிற போக்கில் யாராவது விபத்துக்குள்ளாகி இருந்தால் உங்களை என்ன செய்வீர்கள்? சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பீர்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டீர்கள். உங்களால் முடிந்த உதவிகளை பரபரப்புடன் செய்வீர்கள். அங்கே மதம், இனம், ஜாதி கண்முன் வருவது கிடையாது. இதை யாரும் மறுக்கவும் முடியாது. பெரும்பாலும் உதாரணத்துக்கு அரசு அலுவலகங்களில் நாம் பார்க்கலாம். எண்ணிறந்த மக்கள் குறைகளை தீர்ப்பதிலும் எவ்வித பாகுபாடு இருப்பதாக நான் காணவில்லை. அவர்கள் பணி மக்கள் பணி, தங்களுக்கு இறைவன் கொடுத்த அருள்கொடை என்று அவர்கள் என்றும் சிந்தித்து மக்களுக்காக பணியாற்ற தயாராக இருக்கிறார். பெரும்பாலாரை நேர்முகமாகவே பார்த்திருக்கிறேன். ஆகவே நாம் எடுத்துக்கொண்ட மிக மிக முக்கிய பகுதியான விடுதலை பயணம் அதிகாரம் இருபது இறை விருப்பத்துக்கு இணங்க வாழ பத்து கட்டளைகளை இறைவன் இறைவாக்கினர் மோசேயிடம் கொடுத்தார். அது ஒரு சட்ட உரை. நமக்கும் இறைவனுக்கும் இருக்க வேண்டிய சட்ட நுணுக்கம். அதை மீறும்போது நமக்கே தவறு என்பதை நம் மனசாட்சி தெரிவித்துவிடும். கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையிலான உறவு மட்டுமல்ல, சமூகத்துக்குள் சும சுமூகமான வாழ்வுக்கு அது துணையாக இருக்கிறது. கடவுள் மக்களை கொடுமையான அடிமை சூழலிலிருந்து ஆச்சரிய விதமாக விடுவிக்கிறார். விடுவித்த கடவுள் அவரை அடையாளப்படுத்துவதற்காக கட்டளைகளை முன்வைக்கிறார். வானத்திலோ பூமியிலோ பூமிக்கு அடியில் உள்ள தண்ணீரிலோ சிலைகளை உருவாக்க வேண்டாம் என்று கடவுள் கட்டளையிடுகிறார். இந்த சட்டம் ஆன்மீகத்தின் அடிப்படையாகும். நாம் அடிக்கடி கேட்டு மகிழும் ஒரு திரைப்பட பாடல், உள்ளம் ஒரு கோவில், உன் உலகம் அது தெய்வம் என்பது.
என்ன அருமையான பாடல்! உள்ளம் என்பது கோவில். நீங்கள் எங்கே பார்க்கலாம்? உங்கள் உள்ளத்திலேயே ஒரு கோவில் இருப்பதை பார்க்கலாம். அதில் வாழும் தெய்வம். அவரை நீங்கள் ரகசிய எண்ணங்கள், ஆசைகள், இயல்புகள் மற்ற அறிவை தூரத்துக்கு போட்டுவிட்டு இயற்கையாகவே நாம் பெற்ற அந்த இறை அனுபவத்துக்குள் வாழ வேண்டும். அதன் மகத்தான எதிர்நோக்கு அன்பு. அன்பை மறந்து நாம் செய்யும் அத்தனையும் வீண். வெறும் பாசாங்குத்தனம் அதற்கு சரியானதல்ல. நிரந்தரமான இறைவன் முன்னிலையில் கீழ்ப்படிதல் அவசியம். உலகில் கீழ்ப்படியாமைதான் ஆதி பெற்றோர்களை அலைக்கழிக்க வைத்தது என்று திருவிவிலியம் சொல்கிறது. உலகில் பலரும் இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கத்தான் செய்கிறோம். அவரை வணங்கி போற்றி துதிப்பதை வாழ்வாக்க முயற்சிக்கிறோம். அனுதினமும் நீங்கள் சொல்வது, இறைவா உம்மை போற்றுகிறேன், இறைவா உமக்கு நன்றி. இதுதான் இறை அன்பு. மத்தேயு நற்செய்தியில் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இறைவசனங்கள் முப்பத்தைந்து முதல் நாற்பதில் வாசித்தோமானால் இந்த பத்து கட்டளைகளையும் சுருக்கமாக கூறுகிறார் இயேசு. அதாவது அந்த நேரத்தில் ஒரு வழக்கறிஞர் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்டு அவரை சோதிக்கிறார். போதகரே, திருச்சட்டத்தில் உள்ள பெரிய கட்டளை எது என்று கேட்டார். இயேசு அவரிடம், உன் கடவுளாய ஆண்டவரிடம் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது இயேசு புதிய ஏற்பாட்டில் பத்து கட்டளைகளை மேற்கோள் காட்டிய, அதாவது ஒன்றாம் கட்டளை முதல் நான்காம் கட்டளைக்குரிய பண்பாடாக கருதலாம். இது அந்த கட்டளை தான். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதில் ஒன்று முதல் நாலு வரையிலான கட்டளைகள், அதாவது உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளை அன்பு செலுத்து, இதில் அடங்கி போகிறது. அந்த பத்து கட்டளையில் நாலு கட்டளைகள் அடங்கி போகிறது. ஆனால் இதுதான் தலை சிறந்த முதன்மையான கட்டளை என்று இயேசு கூறுகிறார். உன் மீது அடுத்த கட்டளை சொல்கிறார், உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயா என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. அதாவது முதல் கட்டளை முதன்மையான கட்டளை தான், கடவுளை நேசிப்பது. அதே சமயத்தில் பிறர் அன்பு அதை விட அதற்கு தகுந்தது, முதல் கட்டளைக்கு இணையானது என்று கூறுகிறார் இயேசு.
மத்தேயு பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் ஆறு முதல் பத்து வரையிலான பத்து கட்டளைகளில் இருக்கிற கட்டளைகளை உள்ளடக்கும் போது, அந்த கட்டளைகளை நாம் கடைபிடிக்கும் போது என்ன பேசுவது, என் எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். ரோமர் ஏழாம் அதிகாரம் ஏழில் உள்ள கட்டளை பத்து எப்படி சொல்லப்படுகிறது? இரண்டு சட்டத்தையே முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். அதுதான் இயேசு சொன்னது என்று சொல்கிறார் பவுலடியார். அவர் தனது சொந்த பாவத்திற்காக ஒருபோதும் தியாகம் செய்ய வேண்டியது இல்லை. இயேசு தன் சொந்த பாவத்திற்காக ஒருபோதும் தியாகம் செய்ய வேண்டியதில்லை. எனவே நமது பாவத்திற்காக சரியான தியாகமாக சிலுவை சாவை அவர் ஏற்றுக்கொண்டார். அற்புதம் என்னவென்றால், அவர் அன்பும் நம்பிக்கை வைப்பவர்களுக்கு அவருடைய கீழ்ப்படிதல் வரவாக இது வைக்கப்படுகிறது. மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நமக்கு நியாயப்பிரமாணத்தின் நீதியான கோரிக்கை நிறைவேறும்படி நம் விசுவசிக்கிறவருக்காக தேவன் அளித்த அற்புதமான வாக்குத்தத்தம். ரோமர் ஏழாம் அதிகாரம் ஒன்பதில் பத்து கட்டளையில் உள்ள வசனங்களை மீண்டும் பார்த்தோமானால், ஒன்பதில் விபச்சாரம் செய்யாதே, கொலை செய்யாதே, களவு செய்யாதே, பிறருக்குரியதை கவர்ந்திட விரும்பாதே என்னும் கட்டளைகளும் பிற கட்டளைகளும் உன் மீது அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்னும் கட்டளையில் அடங்கி உள்ளன. அன்பு அடுத்திருப்பவருக்கு தீங்கிழைக்காது. ஆகவே அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு. கடவுள் மன்னிப்பும் இரக்கமும் கோபப்படுவதில் தாமதமும் கொண்டவர், அன்பு மிகுந்தவர். அவருக்கு செவி கொடுக்க மறந்திடாமல் நாம் அவரிடம் பெறும் அருட்கொடைகளுக்காக நன்றி செலுத்துவோம். மக்கள் வணங்கா களத்தினராய் இருப்பதாகவும் கலகம் செய்து ஒரு தலைவரை ஏற்படுத்தி அடிமை வாழ்வுக்கு மீண்டும் செல்ல முற்படுவதாகவும், தயை, சாந்தம், இரக்கம், நீடிய பொறுமை மற்றும் பரிவிரக்கம் கொண்ட கடவுளான அவரையே மக்கள் தள்ளி விடுவதாகவும் சொல்லப்படுகிறது. கடவுள் எப்படி மக்கள் மீது அன்பு காட்டினார்? கடவுள் தனது அன்பை நாம் தகுதியற்றவர்களாக இருந்தபோது கடவுள் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். நமக்காக தன் மகனையே உயிர் பலியாக கொடுத்த அந்த மேலான அன்புக்கு வேறில்லை என்று யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றில் சொல்லப்படுகிறது. நன்றாக சிந்தித்து இந்த பகுதியை மீண்டும் மீண்டும் வாசித்து பயன்பெறுங்கள். நண்பர்களுக்கு தெரிவியுங்கள். ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீர்கள். நன்றி.